Pappu Family யில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, நான், பிளஸ்ஸி, ஷாபி. ஷாபினா என்னோடய சின்ன பொண்ணு. எல்லாருமே வந்து டீச்சர்ஸ் டேக்காக எப்போவுமே வருஷம் வருஷம் பிளஸ்ஸி வந்து பிளஸ்ஸியும் ஷேருனா அவங்க டீச்சர்ஸ்க்கெலாம் கிஃப்ட் வாங்கிட்டு போவாங்க. என்ன கிஃப்ட்டு? அவங்க வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ரெட் பென்னு, சாக்லேட் எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. மொத்தம் பதினாலு பென்னு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பதினாலு சாக்லேட் வாங்கினாங்க. அதனால் இது வந்து புதுசாக ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வந்து வீராண ரோட்டில் திறந்துருக்காங்க. நல்லா இருந்தது. அதனால் அங்கே போயிட்டு பென் வாங்கியாச்சு. சாக்லேட் வாங்க போனோம். அதையும் தாண்டி வந்து இப்போது ஃபஸ்ட்லாம் வந்து டீச்சர்ஸ் டே கொண்டாடும் போது பதினஞ்சு வருஷமாக நான் நடக்கும், நான் வேலைக்கு போகாத முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எந்த ஆயர் இருந்தாலும் எந்த ஊழியருங்க இருந்தாலும் சர்ச்சில் டீச்சர் ட்ரைனிங் படித்தவங்களாம் யாருன்ட்டு என்கிட்ட லிஸ்ட்டு வந்து இருக்குது ஆல்ரெடி. அதனால் நாங்களே எழுதி கொடுத்து எல்லாருக்குமே ஒரு ஒரு பென்னு கொடுப்பாங்க. முன்னாடி கூப்பிட்டு ப்ளஸ் பண்ணுவாங்க. ஒரு டைம் வந்து எல்லோரும் சேர்ந்து பாட்டு கூட பாட சொன்னாங்க சர்ச்சில். அந்த ஒரு நாள் மட்டும்தான் ஹாப்பியாக இருக்கும். மற்றபடி நம்ம டீச்சருக்கு படிச்சுக்கிறோன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. நமக்கே சில டைம் மறந்தே போயிடும், அவ்வளோதானா படித்தது வேஸ்ட்டா அப்படின்ட்டு. ஆனால் ஒரு நாளை வந்து கல்வி வந்து நம்மளை கைவிடவே விடாது. என்றைக்கா இருந்தாலும் அது வந்து அழியாத செல்வம் கல்வி. அதனால தான் எவ்வளோ பேரண்ட்ஸு பிள்ளைங்களுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விற்று வச்சு அவங்களுடைய உடல் உழைப்பு அவங்களுடைய எல்லாத்தையும் வந்து தியாகம் பண்ணுவாங்க கல்விக்காக. நல்ல கல்வியை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட இப்போ விற்றுருந்தா அந்த லேண்டெல்லாம் நிறைய போயிருக்கும். அப்போது வந்து எங்கள் அண்ணன், நான், எங்கள் பெரியப்பா பையன் மூணு பேர் படித்தோம். எங்கள் ரெண்டு அண்ணன் நான். அதனால் நிறைய லேண்டை வந்து விற்றுட்டோம். இப்போ கூட அந்த பக்கம் நாங்கள் கிராஸ் பண்ணும் போது யோசிப்பேன், சரி இதை விற்று தான் படிக்க வச்சாங்கல்ல. இப்போலாம் வந்து அது பயங்கர ரேட்டு போகுது. அப்போல்லாம் தெரியல. ஆனாலும் நான் இங்கே இப்போ வந்து எதுக்கு வந்து டிகே கேளம்பாக்கத்தில் ரொம்ப வெரி ஃபேமஸ், சூப்பராக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். அதில் வந்து கப் கேக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால் வந்து என்னுடைய பிள்ளைகள் ஒரு இருபத்தி மூணு பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸையும் ஷேரனை மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ ஒரு இருபத்தி மூணு பேர் ஆட் ஆகிட்டாங்க. அதில் ஒரு பன்னெண்டு பையன் எனக்கு, பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க எல்லாம் பொண்ணு தான். பன்னெண்டு பதினோரு பேர். அவங்க வந்து சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி டீச்சர்ஸ் டே கொண்டாட முக்கிய காரணம் ஸ்டூடெண்ட்டு தான். அவங்களும் ரொம்ப குட்டி பசங்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ ப்ரைமரிலாம் ஹேண்டில் பண்ணதுன்னா ஒன்றா தானே கிளாஸ் எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் இருக்கிற சந்தோஷமே வேறு லெவல். நான் வந்து பதினஞ்சு வருஷம் வேலைக்கு போகாமல் இருந்து இப்போ வேலைக்கு வந்தது நல்ல ஒர்த்து. ஒர்த்துனா வந்து காத்திருந்தாலும் பொறுமையான ஒரு நல்ல, நான் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல சூழ்நிலை, நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நிறைய ஒரு நல்ல அனுபவம். அதை எல்லாத்தையும் காட்டிலும் ரொம்ப அன்பான குழந்தைங்க. என்னை கிள்ளி முத்தம் கொடுப்பாங்க.
நான் வந்து தலை குளிச்சுட்டு போனால், மிஸ் நீங்கள் தலை குளிச்சிங்களா, அழகாக இருக்கீங்க அப்படி சொல்லுவாங்க. என் செல்லம் அப்படி சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப தூய்மையான அன்பு. அந்த அன்புக்கு முன்னாடி எவ்வளோ காசு கொடுத்தாலும், எவ்வளோ ஒரு ஹையர் செகண்டரி பெரிய பெரிய கிளாஸ் எடுத்தால் கூட அந்த ப்ரைமரியில் இப்போ எல்லாரும் என்னை பார்த்து பொறாமையே படுவாங்க. எங்கள் டீச்சர்ஸுங்களே ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் மிஸ்லாம் சொல்லுவாங்க, மிஸ் சூப்பரில், என் கிளாஸ் அடிக்கடி வந்து உட்காந்துப்பாங்க, நல்லா ஜாலியாக இருக்குது இல்லை குழந்தைங்க எவ்வளோ அன்பாக பீஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்க நீங்கள் அப்படி சொல்லுவாங்க. அவங்களுமே என்கிட்ட அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. டெய்லியும் வந்து எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் கொடுக்கறது, அவங்க கையில் ஸ்டார் போடுறது, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஹாப்பி. ஆனால் கொஞ்சம் வாளுங்க தான், அடங்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொருத்தரை ஒருத்தரை மாற்றி ஒருத்தரை அடிச்சுப்பாங்க. நம்ம சும்மா இப்படி இப்படி வெளியே போயிட்டு வரத்துக்குள்ளே இது நடந்துடும். அவங்களுக்காக தான் நான் வந்து கப் கேக் வாங்கலாம், சாக்லேட்டு கொடுக்குறத விட கப் கேக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், பிராண்டடாக இருக்கும், அங்கே நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கப் கேக் வந்து ராகி அந்த மாவு தானே போட்டு செய்கிறாங்க, சரி ஹெல்த்தியும் கூட சொல்லிட்டு கப் கேக் வாங்க தான் நான் வந்து டி கேக்கு போயிட்டு வந்தேன். அதனால தான் இவங்க வந்து டீச்சர்ஸ் டேக்கு போகணுன்ட்டு நிறைய பர்ச்சேஸ் போயிட்டு வெறும் பத்து ரூபாவோடு என்னை வீட்டுக்கு கூட்டின்னு வந்தாங்க இவங்க ரெண்டு பேரும். எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்புறம் எங்கள் அத்தை வந்து நீங்கள் வந்து சமைக்க லேட் ஆகிடும், எனக்கு பரோட்டா வாங்கின்னு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால கடையில் வந்து ஒரு செட்டு பரோட்டா மட்டும் வாங்கின்னு கிளம்பிட்டோம் நாங்கள். அவரும் ஃபங்க்ஷன் போயிட்டார். நானும் பிளஸ்ஸி ஷேரன் மட்டும்தான். எப்போவுமே வந்து லைஃப் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாறுறதுக்கு ஒரு டைம் வரும். அந்த டைம் தான் எனக்குன்னு கூட இப்போ சொல்லலாம். நான் அடிக்கடி யோசிப்பேன், என்ன நம்ம இப்படியே அவ்வளோதான் இல்லை, நம்ம படித்ததும் வேஸ்ட்டு, சும்மாவே சுற்றின்னு இருக்கிறோம், ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை, ஒரு ரூபாய் சம்பாதிக்க முடியல, சும்மா சும்மா சுற்றி என்னத்தான் பண்ணுறது அப்படிலாம் யோசித்த நாட்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து எனக்கு இந்த சாமி கொடுத்த வேலை, அதில் முக்கியமாக வந்து ஒரே ஒரு அந்த ஆஃபீஸில் ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு நான் ஆஃபீஸில் வந்து ஒரு தங்கச்சின்னு கூட சொல்லலாம். அவங்க பேர் சொல்லக்கூடாது, ஆஃபீஸில் இருக்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு நான் கால் பண்ணி இது மாதிரி வேலை இருக்காமே, நான் இன்டர்வியூக்கு வரட்டுமான்னு கேட்டப்ப நான் சொன்னேன், நான் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் தான் இருக்கிறேன், எங்கேயுமே நான் வேலைக்கெலாம் போகல. வேலைக்கு ஃபஸ்ட்டு போனேன் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் போனேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை. அப்போ அவங்க சொன்னாங்க, என்ன மேம் நீங்கள் இந்த காலத்தில் இப்படி சொல்கிறீங்க, யூடியூப் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம என்ன டவுட்னாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்க, போதும் வீட்டில் இருந்தது, நீங்கள் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, வாங்க மிஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த அவங்க சொன்ன அந்த வார்த்தை எனக்கு அதை யோசிக்கும் போதே பரவாயில்லல்ல, அவங்க நம்ம பார்த்ததே கிடையாது, அதுக்கு நாளைக்கு தான் மீட் பண்ண போகிறோம், ஆனால் இவ்வளோ ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. நான் நே நேரில் போய் பார்த்தேன், அவங்க வந்து ரொம்ப குட்டி தான், சின்ன பொண்ணு தான், இவ்வளோ சின்ன வயசுலேயே இவ்வளோ அழகாக வந்து மெச்சூரிட்டியாக பேசுகிறாங்களே அப்படின்னு ஹாப்பியாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் பிள்ளைங்க என்னோடய லைஃப் ஸ்டைலே மாறிச்சுன்னு கூட சொல்லலாம்.
எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு வேளை இதை யாருன்னா பார்க்குறவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா படிச்சுட்டு தயவு செய்து வீட்டில் வந்து நம்ம லைஃப்பை அப்படியே நம்ம குடும்பத்துக்காக பிள்ளைங்களுக்காக அப்படின்ட்டு போகாமல் நம்மளுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச வேலை, நம்மளுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே பிடிச்ச எல்லாத்தையுமே செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பிடிச்சது செய்கிறத விட என்ன இருக்குது. இது வந்து டீச்சர்ஸ் டேக்கு எடுத்த சாரீ ஸ்கூலில் கொடுத்தாங்க. ப்ளவுஸ் தைச்சி திங்கக்கிழமை தான், ஏன்னா டீச்சர்ஸ் டே அன்றைக்கி வந்து லீவு, சாட்டர்டே ஸ்கூலு, மண்டே தான் செலிப்ரேஷன் சொல்லிட்டு இதை வந்து ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்ட்டு கொடுத்துருந்தாங்க. சாரீ நல்லா தான், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்க்குற நீங்கள் எல்லாரும் தயவு செய்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் மட்டும்தான் நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரு சின்ன உதவியாக இருக்குன்னு கூட சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதிகமாவாங்க, வியூஸ் அதிகமாகும். அதிகமாகி நீ என்னம்மா பண்ண போகிறோன்னு கூட கேட்கலாம். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதில் வந்து இன்கம் எடுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சும்மாவே இப்படியே போயின்னு இருக்காமல் அடுத்த கட்டத்துக்கு.